பாம்பாட்டி Siddhar பாம்புகளை பிடிப்பதும் பாம்புகளை வசியப்படுத்துவதையும் தொழிலாக கொண்டு நடந்தவர். ஒரு நாள் சிவபெருமான் பாம்பாட்டி Siddhar முன் தோன்றி கேட்டார், நீ வெளியில் திரியும் இத்தனை பாம்புகளை பிடித்தாய், ஆனால் உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பாம்பை நீ இதுவரைக்கும் பிடிக்கவில்லையே என்று கேட்டார். பாம்பாட்டி Siddhar குழப்பத்தில் கேட்டார், எனக்குள் பாம்பு உள்ளதா? அது என்ன பாம்பு? அதை நான் எவ்வாறு பிடிப்பது என்று சிவபெருமானிடம் கேட்டார். அதற்கு சிவபெருமான் கூறினார், நீ தொடர்ந்து தியானம் செய்து வா, ஒரு நாள் உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த பாம்பு வெளிப்படும், அதனை நீ பிடித்துக்கொள் என்று கூறினார். பாம்பாட்டி சித்தரும் அதன்படி தினமும் தியானம் செய்து வந்தார். ஒரு நாள் தனக்குள் குண்டலினி சக்தி எனும் பாம்பை கண்டார். அந்த பாம்பை கண்டதும் பாம்பாட்டி சித்தருக்கு உண்மை அனைத்தும் தென்பட்டது, அனைத்துமே புரிந்தது. பொய்யான வாழ்க்கையிலிருந்து மீண்டார். அன்று முதல் அவர் பல நூல்களை எழுதி மக்களுக்காக வெளியிட்டார். இவ்வாறு நீங்களும் தியானம் செய்து உங்களுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தி எனும் பாம்பை கண்டறிந்து உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். பொய்யான வாழ்க்கையிலிருந்து விடுபடுங்கள். பரமாத்மாவின் தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.